Tube Tamil வணக்கம். உலக பொருளாதாரத்தில் இந்தியா வேகமாக வளர்ச்சியடைகின்றது. ஜெர்மனியையும் ஜப்பானையும் மிக விரைவில் முந்தி செல்ல போகின்றது. ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்ற கட்டுரையும் அதில் இருக்கின்ற தகவல்களும் இந்தியாவில் இருக்கின்ற மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையும் என்பதனால் இதை தருகின்றோம். இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி வேகமானது மற்ற நாடுகளினுடைய மெதுவான வேகத்தை விட மிக அசுர வேகமாக இருக்கின்றது. இந்திய குடித்தொகையினுடைய வளர்ச்சி போல அந்த குடித்தொகையினுடைய பாவனையை அடிப்படையாக வைத்து இந்திய பொருளாதாரம் வேக வளர்ச்சியை பெற்றிருப்பதாக அது கூறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி நான்கு வீதமாகவே இருந்தது. இந்தியாவுடன் ஒப்பிட்டால் சிங்கப்பூர், ஹாங்காங், தாய்லாந்து போன்றவை இரண்டு இலக்கங்களில் வளர்ச்சி அடைந்து சென்றன. அதாவது பத்தில் இருந்து தொன்னூற்றி ஒன்பது வரையான இரட்டை இலக்கங்கள் கொண்ட வளர்ச்சியை கொண்டிருந்தன. அந்த நேரம் பின்தங்கி இருந்த இந்தியா இப்பொழுது வேகம் எடுத்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உலக குடித்தொகையில் முதலாவது இடத்திற்கு வந்த நாடு அதை தொடர்ந்து அதில் தணிந்து விடுமா என்றால் இல்லை. பொருளாதார வளர்ச்சியானது வேகமாக ஓடிக்கொண்டே இருப்பதுதான் இந்தியாவினுடைய எதிர்கால பிரகாசமாக இருக்கின்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகள் இந்தியாவிடம் தோற்று போய்விடும் என்றும் உலகின் மூன்றாவது இடத்திற்கு இந்தியா வந்துவிடும் என்றும் மேற்கு நாடுகள் தெரிவிக்கின்றன. நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்ற நூறாவது ஆண்டு, அந்த ஆண்டை தொடுகின்ற பொழுது முழுமையான வளர்ந்த பொருளாதாரத்தை இந்தியா அடைந்திருக்கும் என்று கூறியிருக்கின்றார். நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கூட பணக்கார நாடுகளினுடைய குழு என்று ஒன்று இருக்கின்றது, அதில் வருவதற்கு போதியதாக அது இருக்காது என்றே குறிப்பிடுகின்றார்கள். இந்தியாவினுடைய அபிவிருத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, விக்ஸ்ட் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று நரேந்திர மோடியினுடைய விஷன் இருக்கின்றது. சவுதி இளவரசரனுடைய விஷன் இரண்டாயிரத்தி முப்பது என்பது போல இந்தியாவினுடைய இந்த பார்வை இருக்கின்றது. நரேந்திர மோடி அவர்கள் பொதுமக்களுக்காக ஆற்றிய கடந்த இருபத்தி ஒன்பது உரைகளில் இருபத்தி மூன்று உரைகளில் இதுதான் இடம்பெற்றிருக்கின்றது என்று ப்ளூம்பர்க் பத்திரிகை தெரிவிக்கின்றது. வரும் இருபத்தி மூன்று வருடங்களை எட்டி தொட எட்டு வீதத்திற்கு இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி இப்பொழுது இருந்தால் மட்டுமே அந்த இலக்கை எட்டி தொடலாம் என்று ஆக்ஸ்போர்ட் எக்கனாமிக்ஸ் தெரிவிக்கின்றது. இந்தியா விரைவு விரைவாக விவசாயத்தில் இருந்து கைத்தொழிலுக்கு மாற முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. இளையோர் இன்று வேலை இல்லாமல் அதிகமாக இருக்கின்ற நாடு இந்தியா தான். ஏனென்றால் இந்தியாவினுடைய மொத்த குடித்தொகையை எடுத்து அதில் வேலையில்லாத இளைஞர்களுடைய தொகையை பார்ப்போமாக இருந்தால் அதிகமான இளையோரை இந்தியா வைத்திருக்கின்றது. இவர்களை வேலை சந்தைக்கு கொண்டு வருவதில் கணிசமான சரியான ஊழலற்ற திட்டங்கள் இருக்குமாக இருந்தால் இந்திய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி விரைவு பெற்றதாக இருக்கும். நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில், அதாவது கடந்த பத்தாண்டு காலத்தில் மூன்றில் ஒரு பங்கினர் பரம ஏழை நிலையில் இருந்து நடுத்தர வர்க்கத்திற்குள் பாய்ந்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுதும் எழுநூற்றி எண்பது மில்லியன் பேர் ஏழ்மை நிலையில் இருக்கின்றார்கள், வறுமை கோட்டிற்கு கீழே. அதிலிருந்து இருநூற்றி முப்பது மில்லியன் பேர் மிக மிக மோசமான அடித்தட்டு பிச்சைக்காரர் நிலையில் இருக்கின்றார்கள். இவர்களை மாற்றி சிறந்த ஒரு இடத்திற்கு கொண்டு வருவது நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றால் அவருக்கு பலத்த சவாலாகவே இருக்கும். நரேந்திர மோடி அவர்களுடைய பொருளாதாரத்தில் சில பிழைகள் இருக்கின்றனவா சரிகள் இருக்கின்றனவா என்று சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் தென்கொரியாவில் இருக்கின்ற பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தால் அது குடும்பங்களின் கைகளில் தான் இருக்கின்றது. அதுபோல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையும் இந்திய நடுவண் அரசே தீர்மானிக்கின்ற காரணத்தினால் அது ஒரு ஜனநாயகத்தின் சர்வாதிகார போக்கு போலவே இருக்கின்றது. அதன் காரணத்தினால் பல பணக்கார குடும்பங்கள் அதில் இணைந்து அவர்களுடைய கைகளிலேயே இந்திய பொருளாதாரம் இருக்கின்றது. அதானி, டாடா, ரியலைன்ஸ் போன்றவை இதற்கு உதாரணமாக இருக்கின்றன. ஆனால் ஜுனிக்காக சிறந்த அறிவுடைய மேற்கு நாடுகளைப் போல தானாக முன்னேறி வரக்கூடிய ஒரு வெளியை அவர் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. இந்த வெளி இல்லாத காரணத்தினால் பல திறமைசாலிகள் முன்னேற முடியாத சூழ்நிலை இருப்பதையும் அந்த கட்டுரை மறைபொருளாக சுட்டிக்காட்டுகின்றது. இந்தியாவினுடைய வளர்ச்சியை சிங்கப்பூருடன் ஒப்பிட்டாலும் கூட சிங்கப்பூருக்கும் இந்தியாவிற்கும் இடையே ஒரு வித்தியாசம் இருப்பதாக கூறுகின்றார்கள். சிங்கப்பூரில் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு வரவேற்பு இருக்கின்றது, இந்தியாவில் அத்தகைய வரவேற்பு இல்லை. இதனால் சிங்கப்பூரும் இந்தியாவும் ஒன்றல்ல என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்தியாவினுடைய உள்நாட்டு சீர்திருத்தத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இடம் இருக்கின்றது. மிகப்பெரிய பொருளாதார வளத்திற்கு அது காரணமாக அமையப்போவதும் குறிப்பிடத்தக்கது. முதலாவது வீதிகளை அபிவிருத்தி செய்தல், இரண்டாவது விமான நிலையங்களை அபிவிருத்தி செய்தல், மூன்றாவது துறைமுகங்களை அபிவிருத்தி செய்தல், நான்காவது ரயில் போக்குவரத்தை அபிவிருத்தி செய்தல், ஐந்தாவது மெட்ரோ நிலையங்களை விருத்தி செய்தல், ஆறாவது பாலங்களை விருத்தி செய்தல், மேலும் பணத்தை டிஜிட்டல் முறையில் கொண்டு வருதல் என்று பல அபிவிருத்தி திட்டங்கள் இருக்கின்றன. இவற்றில் பல பில்லியன் கணக்கான டாலர்கள் சுழற இருக்கின்றது. இவற்றை அடிப்படையாக கொண்டு இந்தியாவை ஒளி பொருந்திய ஒரு இந்தியாவாக மாற்றுவதற்கான வேலையை செய்ய வேண்டி இருக்கின்றது இந்த தேர்தலில் வெற்றி பெறுகின்ற அரசு. மேலும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தடவை ஊடகங்களில் பேசுகின்ற பொழுது உலகத்தில் உருவாக்கப்படுகின்ற ஐபோன்களில் ஒவ்வொரு ஏழு ஐபோனுக்கும் ஒரு ஐபோன் இந்தியாவிலேயே உற்பத்தியாவதாக கூறியிருந்தார். எனவே இந்தியா தொழில்நுட்பம் இலத்திரனியலில் மிகச்சிறப்பாக முன்னேறி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவினுடைய இன்றைய ஜுனிக்கான திட்டமானது அவர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தையும் சீனாவை போல ஒரு வெற்றிகரமான பொருளாதாரத்தையும் கட்டி அமைப்பதற்கு எதிர்கால வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் டிஜிட்டல் பணம் வருகின்ற பொழுது ஊழலினுடைய தன்மையை குறைப்பதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். இந்தியாவினுடைய ஊழல் என்பது உலகத்தரத்தில் இருக்கின்றது. அதை குறைத்து இந்தியாவை சீர்மை செய்வதற்கான அறிவை பெருக்குவதற்கு பாடசாலை மட்டத்தில் இருந்து ஊழல் என்பது உன்னையும் வளர்க்காது, உன் நாட்டையும் வளர்க்காது, இந்த உலகத்தையும் வளர்க்காது என்பதை கல்வியால் கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கான மக்கள் குழுவை பாடசாலைகள் உருவாக்காவிட்டால் ஊழல் என்பதுதான் இலகுவான வழி என்கின்ற தவறான ஒரு கொள்கை இந்திய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். அதேவேளை பாரபட்சம் என்பது ஒழிக்கப்பட வேண்டும். அதுபோல வெளிநாட்டவர்கள் வரவேற்கப்பட வேண்டும். இந்தியாவினுடைய கருப்பு நாடா நிர்வாக முறைகள் எதற்கெடுத்தாலும் ரப்பர் ஸ்டாம்பை அடித்து படிவங்களை கொண்டு அலைவது போன்ற முறைமைகளில் எல்லாம் இந்தியா இன்னமும் முன்னேறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற வளர்ந்த நாடுகளில் ஒரு மணி நேரத்தில் செய்யும் வேலையை இந்தியாவில் ஒரு மாத காலம் காத்திருந்து செய்ய வேண்டி இருக்கக்கூடிய அளவிற்கு பல துறைகள் பின்தங்கியே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் எப்படி கொண்டு வரப்போகின்றார்கள் என்பதை பொறுத்து தான் இந்தியா உலகத்தின் ஐந்து பொருளாதார வல்லரசுகளில் ஜப்பான், ஜெர்மனியை முந்தி மூன்றாவது இடத்திற்கு அமெரிக்கா, சீனாவிற்கு அடுத்தபடியாக நிற்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது இந்தியா ஊழலை குறைப்பதிலும் மற்ற நிர்வாக சீர்கேடுகளை குறைப்பதிலும் கணிசமான முன்னேற்றம் அடைந்து கொண்டிருப்பதனால் பிரகாசம் தெரியத்தான் செய்கின்றது. இந்த கட்டுரை ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்றது. அந்த கட்டுரையினுடைய சாராம்சத்தை இலகுபடுத்தி தந்திருக்கின்றோம். இந்திய செய்திகள். இந்திய தேர்தலினுடைய முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. பாஜக கூட்டணி இருநூற்றி தொன்னூற்றி எட்டு இடங்களில் முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்றது. இந்தியா கூட்டணி இருநூற்றி இருபத்தி ஆறு தொகுதிகளில் முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்றது. மற்றவை முப்பது தொகுதிகளில் முன்னணி. தமிழகத்தில் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் திமுக முன்னணி வகிக்கின்றது. அதிமுக இரண்டு தொகுதிகள், பாஜக ஒரு தொகுதி, நாம் தமிழர் கட்சி எந்த தொகுதியிலும் முன்னணி இல்லை. தமிழக ஸ்டார் தொகுதிகளை எடுத்துக்கொண்டால் கோவையில் பாஜக அண்ணாமலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளினால் பின்னணியில் நிற்கின்றார். திமுக வேட்பாளர் கணபதி ப ராஜ்குமார் முன்னணி வகிக்கின்றார். ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் பன்னிரண்டாயிரம் வாக்குகளினால் பின்னடைவு கண்டிருக்கின்றார். தர்மபுரியில் சௌமியா அன்புமணி முன்னிலை வகிக்கின்றார். தூத்துக்குடியில் கனிமொழி திமுக முன்னிலை வகிக்கின்றார். சிதம்பரத்தில் தொல் திருமாவளவன் முன்னிலை, நீலகிரியில் ஆ ராசா முன்னிலையில், தென் சென்னையில் திமுக வேட்பாளர் தமிழிச்சி தங்கபாண்டியன் முன்னிலையில், கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் முன்னணியில், சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் முன்னணியில், திருச்சியில் மதிமுக துரை வைகோ முன்னணி வகிக்கின்றார். மாநிலங்களவை தேர்தலில் ஆந்திராவில் தெலுங்கு தேசம் ஆட்சியை பிடிப்பதாக செய்தி வந்திருக்கின்றது. தொடர்ந்து வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த தேர்தல் முடிவுகளில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்குரிய சூழ்நிலை இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்திகள்.